+2 தேர்வு முடிவுகள் சமீபத்தில் வந்திருக்கு. மாணவர்களும் பெற்றோர்களும் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது?
எது பண்ணக்கூடாதுங்கிறதுலேருந்து ஆரம்பிப்போம். ரிசல்ட்டுக்கு பிறகு ஒரேடியாக வருத்தம் அடைஞ்சு மனமுடைஞ்சு ஒரு மூலையில் போய் உட்கார்றது, அழறது, இது வந்து மாணவர்கள் தரப்புலேருந்து எனக்கு வந்து இனிமேல் எதிர்காலமே இல்லை அப்படின்னு நினைக்கிறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாதுங்கிறத பார்ப்போம். பெற்றோர்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா, பிள்ளைகளை சொரியறது, என்ன என்ன படித்த, என்னத்தை கிழிச்ச, இவ்வளோ மார்க்கு வந்திருக்கணும், நீ அவனை பார்த்தியா அவளை பார்த்தியா, அதெல்லாம் படிக்கிற பிள்ளை நீ தான் இருக்கியே அப்படின்னு திட்டுறது. எழுதியாச்சு, மார்க் வந்துருச்சு, இனி என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அதுதான் வந்து ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக். நாட்டில் எல்லாரும் ஃபஸ்ட் ரேங்க் வர முடியாது, எல்லாரும் வந்து 90% மேலே வர முடியாது. ஸோ நமக்கு வந்து என்ன மார்க் வந்திருக்கோ அதுதான் மார்க். நம்ம வந்து எக்ஸாம் சிஸ்டத்தை குறை சொல்லலாம், மனப்பாடம் பண்ண சொல்கிறாங்க, மூளையை யோசிக்க சொல்லித்தர மாட்டேங்கிறாங்க, அதெல்லாம் அடுத்தது. இப்போ ஒரு சிஸ்டம் இருக்குது, நம்மளாம் அந்த சிஸ்டத்தில் இருக்கிறவங்க. அந்த சிஸ்டத்துலேருந்து நம்ம என்ன what is the best we can draw out of that அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அதுதான் முதல்ல பண்ணணும். எது பண்ணக்கூடாதுன்னா, மோசமான செயல்கள் எதுலேயும் ஈடுபடக்கூடாது, இன்க்ளூடிங் செல்ஃப் ஹார்ம், அதெல்லாம் பண்ணக்கூடாது, தேவையில்லை. வாழ்க்கையில் வந்து சாதிக்கிறதுக்கு நிறையா பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
கவுன்சிலிங் வழியாக இல்லாமல் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சேர்ந்து பொறியியல் படிப்பை படிக்கவே பலரும் விரும்புகிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து?
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து இன்ஜினியரிங் காலேஜஸை பொறுத்து அங்கே ரெண்டு விஷயம் நடக்குது. ஒரு பக்கம் வந்து அந்த பொறியியல் கல்லூரி பயங்கரமான ஒரு மார்க்கெட்டிங், ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸோடு சேர்த்த ஒரு மார்க்கெட்டிங் ஒன்று பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் புக் பண்ணிவிடுங்க, இது வந்து அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு டிக்கெட் மாதிரி, இப்போ பண்ணிங்கன்னா 5000 ரூபா, நாளைக்கு வந்தீங்கன்னா 20,000, அப்புறம் எங்களை கொடுத்து சொல்ல முடியாது, மொத்தம் 4 4 சீட்டு தான் பாக்கி இருக்குது. அது வந்து பியூர் மார்க்கெட்டிங். ஓகே, ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்சவங்க கவுன்சிலிங்லாம் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஏகப்பட்ட கல்லூரிகளில் முழுமையாக இடங்கள் நிரம்புறதே கிடையாது. அதனால் ஒருத்தர் பயப்படாமல் இருந்தால் அவர்களுக்கு வேண்டியது கிடைக்கும். ஆனால் அந்த பயம் என்ன ஆயிடுதுன்னா, அந்த பயத்தை ஒரு பக்கம் கல்லூரிகள் ஏற்றுறாங்க, ஏன்னா மேனேஜ்மெண்ட் சீட்டோடைய ப்ரைஸ் ஜாஸ்தி, ரொம்ப சிம்பிள். இன்னொரு பக்கம் பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தரப்புலேருந்து ஒரு திகில் பயம், ஒரு கிளாரிட்டி கிடையாது. ஓகே, அதனால் என்ன பண்ணிடுறாங்க, சரி நம்ம முதல்ல ஒரு சீட்டை வந்து ரிசர்வ் பண்ணிவிடுவோம், இந்த கல்லூரியில் போய் இத்தனை ரூபா கொடுத்தா நமக்கு வந்து இந்த பர்டிகுலர் ஃபீல்டு, அது கம்ப்யூட்டர் சயின்ஸ், பொதுவாக அது அடிக்கடி எங்கே நடக்கும்னா computer science, electronics and communication, இது ரெண்டில் தான். கம்ப்யூட்டர் சயின்ஸாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்த சில துறைகள்னு வச்சுப்போம். ஸோ இது போட்டு வாங்கி வச்சுருவோம், அதுக்கப்புறமா நமக்கு வந்து கவுன்சிலிங்கில் என்ன கிடைக்கிறதுன்னு பார்ப்போம், வேறு ஏதாவது காலேஜுக்கு என்ட்ரன்ஸ் எழுதியிருக்காங்களா, எழுதியிருக்கோம், அதில் என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். அப்போ அதை வச்சுக்கிட்டு நம்ம ஏதோ ஒன்றை முடிவு பண்ணி கடைசியில் சேர்ப்போம். தென் இது ஒரு லைஃப்பில் எவ்வளவோ செலவு பண்ணுறோம், இதையும் பண்ணுவோமே அப்படிங்கிற ஒரு மனோபாவம். இது செய்யணுமா வேண்டாமாங்கிறது வந்து நம்ம எப்படி சொல்கிறது, ரெண்டு பேருக்கும் சில காரணங்கள் இருக்குது. பெற்றோர் பிள்ளைகளுக்கு ஒரு காரணம் இருக்குது, இன்ஜினியரிங் கல்லூரிகளை நடத்துகிறவர்களுக்கு வேறு காரணம் இருக்குது, அதனால் அவங்க அதை செய்கிறாங்க. பட் இது வந்து தேவையா தேவையில்லையான்னா நான் தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன். பதற வேண்டியதில்லை. நமக்கு என்ன கிடைக்குங்கிறத போன கவுன்சிலிங் ரிசல்ட்டை பார்த்தா தெரியும், இந்த மார்க்ஸுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு ரஃப்பாக ஒரு ஐடியா கிடைச்சிரும். ஓகே, அப்போ அதை சுழிச்சுக்கிட்டு இதில் இந்தனெல்லாம் நம்ம சப்சிக்வெண்ட்டாக அப்ளை பண்ணலாம், அல்லது இது நமக்கு கவுன்சிலிங் வரும்பொழுது இது கிடைச்சிரும் நமக்கு. அப்போ அதுக்கு என்னென்னா தமிழ்நாட்டில் எந்த இடமாக இருந்தாலும் போய் படிக்க தயாராக இருக்கணும். பொதுவாக சென்னையில் இருக்கிற மாணவர்கள் அதை பண்ண மாட்டாங்க. நமக்கு வீட்டிலேருந்து காலையில் அந்த 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பஸ்ஸில் போயிட்டு சாயந்தரம் முந்நூறு ஒரு 2 மணி நேரம் பஸ் பயணத்தில் வந்துட்டு வீட்டோட அந்த கம்ஃபர்ட் ஜோன், அம்மா அப்பாவோட கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்கு நல்ல சீட்டு நல்ல இது எங்கே கிடைச்சாலும் அங்கே போய் ஹாஸ்டலில் தங்கி கிடைச்சதை சாப்பிட்டுட்டு படிச்சுட்டு முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் இதை பற்றி நான் கவலையே பட வேண்டாம். So that's why it is happening.
பொறியியல் படிப்புகளை தேர்வு செய்யும் ஆர்வம் சமீப காலமாக குறைஞ்சிட்டு வருது. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக தமிழ்நாடு வந்து பல ஆண்டுகளாகவே ஆர்ட்ஸ்லேருந்து விலகி வந்துட்டாங்க. அது 12ஆம் வகுப்பு மாணவர்களுடைய ஸ்பிளிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 60% கிட்டத்தட்ட அவங்க வந்து இந்த so called first group maths, physics, chemistry குரூப்பில் இருப்பாங்க. The fourth subject will be optional, computer சயின்ஸாக இருக்கும் அல்லது பயாலஜியாக இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். கிட்டத்தட்ட 60% தமிழ்நாட்டு பாடத்திட்டத்தின்படி படிக்கிறவங்க. இந்த காமர்ஸ் அக்கௌண்டன்சி வந்து ஒரு 30-35% இருக்கும். ஆட் பண்ணிங்கன்னா 95. மீதி 5% தான் சோகால்டு ஆர்ட்ஸ் குரூப் அப்படிங்கிறது 11th 12thலேயே மக்கள் படிக்கிறது தமிழ்நாட்டில். கேரளாவிலேருந்து ஆரம்பித்து வேறு எந்த இந்திய மாநிலத்துக்கு போனாலும் சுச்சுவேஷன் வேறு. அங்கே வந்து இந்த இப்போ இந்த தேர்ட் அல்டர்னேட்டிவ் சொல்கிறோமே, இந்த ஆர்ட்ஸ்னு சொல்கிறோமே, அதில் ஏகப்பட்ட சப்ஜெக்ட் இருக்குது. அதில் வரலாறு, ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து எக்கனாமிக்ஸ், சைக்காலஜி, சோஷியாலஜி அப்படின்னு ஏகப்பட்ட பாடங்கள் இருக்குது. அதில் நீங்கள் என்ன சாய்ஸ் வேணாலும் எடுத்துக்க முடியும். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அரசு பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும் சரி, அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும் சரி, தனியார் பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்போ என்ன நடக்குதுன்னா எல்லாரையும் ஃபஸ்ட்டு குரூப்பில் பிடிச்சி தள்ளுறோம். அது என்ன ஃபோர்ஸ் இதை உருவாக்கியிருக்குங்கிறத நம்ம தனியாக அனலைஸ் பண்ணணும். மேபி இப்போ பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் நான். அப்போ பிடிக்குதோ பிடிக்கலையோ, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அதற்கான கெப்பாசிட்டி இருக்கோ இல்லையோ, எல்லாத்தையும் வந்து இந்த மேத்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் கொண்டு வந்து தள்ளிடுறோம். அதற்கு வசதியாக என்ன ஆயிடுதுன்னா, நீங்கள் சைக்காலஜி சோஷியாலஜி படிக்கணும்னா கூட மேத்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி குரூப்லேருந்து வந்தால் போதும், நீ முதல்ல இன்ஜினியரிங்கை பாரு, மெடிக்கல் பாரு, அது ஒரு 2000 3000 பேர் தான், அது விட்டுட்டாங்கன்னா இன்ஜினியரிங் பாரு, அதுவும் நல்ல காலேஜில் நல்ல சீட்டு கிடைக்கலையா அக்கௌண்டன்சி காமர்ஸ் பக்கம் போக முடியாது. ஏன்னா மேத்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இருந்தால் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் என்ன, இந்த சைக்காலஜி சோஷியாலஜியில் யார் வேணாலும் வரலாம், நீங்கள் என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம், அதுக்கு சீட்டு தரேன் அப்படிங்கிறதுனால சேஃப் ஆப்ஷன் மாடல் வந்துடுது. ஃபஸ்ட் குரூப் எடு, இன்ஜினியரிங் கிடச்சதுன்னா நல்ல இடத்துக்கு போவோம், இல்லை உனக்கு ஒன்றுமே பிடிக்கலையா சரி நம்ம சைக்காலஜி தான் போட்டு பார்ப்போமே, ஏதாவது ஒரு காலேஜில் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம். பட் ஐடியலி நம்ம வந்து 11th 12th வரும்பொழுதே ஒரு மாதிரி நம்முடைய சைக்கோமெட்ரிக் ப்ரொஃபைல் எடுத்துக்கிட்டு நமக்கு எது பிடிச்சது, நம்மளால் எதை நல்லா பண்ண முடியும், எதில் நமக்கு ஒரு நாட்டம் இருக்குது அப்படின்னு பார்த்து செய்யணும். இப்போ இதெல்லாம் இந்த மாதிரிலாம் நம்ம சொன்னோம்னா நம்மளை வந்து கேனையன்னு தான் நினைப்பாங்க. அதெல்லாம் யாருமே பண்ணுறது கிடையாது. நமக்கு வந்து பேண்ட்வேகன் சிண்ட்ரோம் தான், மொத்தமாக ஒரு வழியில் போயிடுவோன்ட்டு. ஆனால் என்ன நடக்குதுன்னா இன்க்ரீசிங்லி இந்த மாற்றங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த மிடில் கிளாஸ்லேருந்து தான் ஆரம்பிக்கும். மிடில் கிளாஸ் அர்பன் மாணவர்கள் என்ஜினியரிங் வெறுத்து போய் அவங்களுக்கு அதில் வந்து அந்த ஆப்டிடியூடே இல்லை, விருப்பமும் இல்லை. அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி மேத்ஸ் படி மேத்ஸ் படின்னு, மேத்ஸ் ஆர்வம் இல்லாதவங்களை மேத்ஸ் படின்னு சொல்கிறத போல் ஒரு குரூரமான ஒரு விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. அவங்க ஒன்றுமே புரியாது, ஏதோ கொக்கி கொக்கி மாதிரி ஏதோ ஒரு சிம்பிளாக வரைஞ்சி இதை படி, இதை பரீட்சை எழுதி இந்த கணக்கு போடு அப்படின்னு சொன்னான். அவங்கள உட்கார வச்சு அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் நீங்கள் உங்கள் பெற்றோருடைய எஃபெக்டிவ்லி அடிமை, வயசும் ஆகலை, சோறு போட மாட்டாங்க, வெளில போனால் யார் சோறு போடுவா, அதனால் வீட்டோட உட்காந்து அவங்க சொல்கிறது தலையெழுத்தேன்னு செய்கிறது. அப்புறம் அவரை வந்து ஏதோ ஒரு காலேஜில் சேர்த்து விட்டுருவாங்க இல்லையா, அங்கே தான் வந்து அந்த ரிபல்லியன் ஆரம்பிக்கும். நான் போக மாட்டேன், எனக்கு பிடிக்கல, சில சமயங்களில் பெற்றோர்கள் ரொம்ப தாமதமாக கண்டுபிடிப்பாங்க. பையன் வந்து கிளம்ப போகிறான் காலேஜுக்கு, ஆனால் அங்கே அவங்க கிளாஸ் அட்டன் பண்ணுறதில்ல அப்படிங்கிற தகவல் அவருக்கு பின்னாடி கிடைக்கும். ஸோ அப்போ அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? தோளுக்கு மேலே வளர்ந்துட்டான் பையன் பொண்ணு, அடிக்கவா முடியும் அப்படின்ட்டு தான் பெற்றோர்கள் வந்து அந்த கட்டத்தில் தான் சரி என்ன வேறு என்ன செஞ்சு தொலைக்க போகிற அப்படின்னு கேட்கும்பொழுது என்னை அந்த காலேஜில் சேர்த்து விடுங்க, இந்த ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இந்த முன்னாடியே நீங்கள் உங்கள் பிள்ளைகளோட ஒழுங்காக பேசிகிட்டு இருந்தால் 9th வரும்பொழுதே, 8th முடிச்சு 9th வரும்பொழுதே நமக்கு எது சரிப்படும் அந்த ட்ராக்ல போகலாம் அப்படின்னா 9வது 10வது படிக்கும்பொழுதே சரி அது மேத்ஸ் கடனழவேன்னு பண்ணிட்டு அதை விட்டு வெளில வந்து அப்பா எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு நீங்கள் 11த்துக்கு நியாயமாக உங்களுக்கு பிடிச்ச ஒரு சப்ஜெக்டை சூஸ் பண்ணிட்டு போகலாம். பண்ணிவிட்டு ஆர்ட்ஸ் காலேஜில் ஒழுங்காக நீங்கள் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. நான் சொல்கிற ஆர்ட்ஸ்லேயே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தான் காலேஜ் டிப்பிக்கலி. இன்றைக்கி புதுசாக வரக்கூடிய எந்த ஆர்ட்ஸ் காலேஜும் BSc maths, BSc physics, BSc கெமிஸ்ட்ரியெல்லாம் offer பண்ணுறதே கிடையாது. பிஎஸ்சி பாட்டனி ஜுவாலஜிலாம் கிடையாது. ஆர்ட்ஸ் காலேஜ் அப்படின்னு போட்டுட்டு என்னடா ஆஃபர் பண்ணுறாங்கன்னா நேராக எம்பிஏ, பிகாம் இருக்கும், பிபிஏ இருக்கும், எம்பிஏ இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. அப்படி தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம ஒன்றுமே வந்து எப்போவுமே இந்தியாவிலேயே தமிழகம் மட்டும் இந்த மாதிரி ஒரு தனக்கென ஒரு தனி பாதையை வகுத்துக்கிட்டு டிஸ்டார்டட் பாதை, ஹெல்த்தியான பாதை இல்லை அது. உங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் தேடி பாருங்கள் எங்கே நீங்கள் பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் படிக்க முடியும்னு. இன்க்ரீசிங்லி அந்த ப்ரோக்ராம்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வராங்க. படிக்கிறதுக்கு மாணவர்களும் தயாராக இல்லை. Same thing for BSc physics எல்லாம். அப்போ அடுத்த ஜெனரேஷனுக்கு யார் ஃபிசிக்ஸ் வாத்தியாரா? இவங்க எல்லாம் ஆர்வத்தோட இன்ஜினியரிங் காலேஜில் போய் குதிக்கிறாங்களே, அதுக்கு 11th 12th physics படிக்கணும் இல்லையா? அதுக்கு யார் ஃபிசிக்ஸ் டீச்சராக இருக்க போகிறா? So we have lot of distortions. இன்ஜினியரிங்கில் நிறையா பேர் தேவையில்லாமல் இருக்காங்க. அதில் ஒரு சின்ன கரெக்ஷன் தான் நீங்கள் இப்போ பார்க்குறது. நான் அதை வந்து ஒரு பேலன்ஸ் மாடல் என்ன சொல்வேன்னா, ஒரு மாநிலத்தில் 1/3 மாணவர்கள் இன்ஜினியரிங்க்கும், ஒரு 1/3 accountancy commerce and related accounting and finance related படிப்புக்கும், ஒரு 1/3 மீதி பல ஏரியாஸ் இருக்குது ஆர்ட்ஸ் சைடில் அதுக்கும் போகணும். இந்த இன்ஜினியரிங்க்குன்னு படிக்க ஆரம்பித்த அந்த 11th 12th படிக்கிறவங்களையும் ஒரு பகுதி பியூர் சயின்சஸ் அதை நோக்கி போகணும். அப்போ தான் ஒரு பேலன்ஸ் இருக்கும். 1/3 1/3ன்னு சொல்கிறேன், அது இங்கே 5% அங்கே 5% குறைச்சி மாற்றிக்கலாம். பட் இன்றைக்கி யாருமே வந்து தங்களுடைய கேப்பபிலிட்டியை டிஸ்கவர் பண்ணி அதுக்குள்ளே போகணும் அப்படிங்கிற ஒரு வேலையை செய்யறதில்லை. அதனால் இந்த கரெக்ஷன்ஸ், அதனால் நம்ம எல்லாமே இந்த எக்ஸ்ட்ரீம் சொல்லுவோம் இல்லையா, எல்லாம் ஒரு கோடியில் போயிடுவோம், அப்படியே பஸ் இந்த பக்கம் சாயும், ஏ அப்படின்னு திருப்பி எல்லாரும் ஓடி இந்த பக்கம் வருவோம், அப்போ இந்த பக்கம் சாயும், அப்படி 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 தான் போய் ஒரு மாதிரி செட்டில் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு சில 10 வருடங்கள் இருக்குது. இனிமே தான் இந்த பிரச்சனைகள் மற்ற இடத்துல பிரச்சனையே இனிமே தான் ஆரம்பிக்க போகுது. அப்போ நம்ம இங்கேருந்து பார்த்துட்டு எங்களுக்கு ஏற்கனவே தெரியும்டா இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும்னு, நாங்கள் அதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவோம்.